அண்மையில் திருவாரூர் நகராட்சியுடன் விளமல், தண்டலை, தேவர்கண்டநல்லூர், பழவனங்குடி, புலிவளம், பெருங்குடி, அம்மையப்பன் உள்ளிட்ட ஊராட்சிகளை இணைப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி பெருந்தரக்குடி ஊராட்சியில் 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் ஏழை எளிய அன்றாடம் கூலி வேலைக்கு செல்பவர்கள், 100 நாள் வேலையை நம்பி வாழ்பவர்கள். ஆகவே தங்களுடைய ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பது எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம், முற்றுகை போராட்டம் என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் பெருந்தரக்குடி ஊராட்சியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் 3000த்திற்கும் மேற்பட்ட மனுக்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது தங்களது ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கும் முடிவை கைவிட வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மருதப்பட்டினம் பன்னீர்செல்வம் ஐயா நான். திருவாரூர் ஆட்சியர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். பழவனக்குடி ஊராட்சி மருதப்பட்டினம் பகுதியை மட்டும் நகராட்சியை இணைப்பதற்கு நீங்கள் தயவு கூர்ந்து பரிசீலனை செய்ய வேண்டும். இணைப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நாங்கள். அதற்கு நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஆக நாங்கள் இங்கெல்லாம் கிட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மகளிர்கள் இங்கே திரண்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை, எல்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க தான், மிகவும் கஷ்டப்படுற குடும்பத்தில் உள்ளவங்க தான் எல்லாமே. அதனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம், நகராட்சி வேலைக்கு இணைக்க வேண்டாம். எங்களுக்கு மீண்டும் பழங்குடி ஊராட்சியுடனே எங்கள் மருதப்பட்டினம் இருக்க வேண்டும் என்பதை உங்கள் தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன்.
நாங்கள் பழவனக்குடி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். கலெக்டர் அம்மாவை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்கள் ஊர் கிராமமாகவே இருக்கட்டும், நகரமாக மாற வேண்டாம். நாங்கள் 100 நாள் வேலையை நம்பி தான் இருக்கோம் எல்லாரும். அதனால நாங்கள் மனு கொடுக்குறோம். அதுக்கு எந்த என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுங்க மேடம்.